என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது வசம்பு மை. அன்பு உறவுகள் ரொம்ப பேர் நம்ம கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, ஐயா நாங்க வந்து தொழில் செய்கிறோம், ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருக்கோம், இல்லை ரோட்டோரமா ஒரு கடை போட்டிருக்கோம், நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்றோம், எங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்கள் அதிகமாக வரணும், அதன் மூலமாக நாங்க கொடுக்கக்கூடிய தரமான பொருளுக்கு எங்களுக்கு பேரோட தனவரவும் அதிகமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த வசிய மையுடைய ரகசியங்களை நம்ம இப்ப சொல்ல போறோம். இது எப்படி நம்ம எடுக்கணும், எந்த நேரங்கள்ல நம்ம வந்து இதை ரெடி பண்ணணும், எந்த இடத்துல நம்ம இந்த மைய வச்சுக்கிறணும், அப்படி வைக்கிறதுனாலதான் நமக்கு வியாபாரத்துல மிகப்பெரிய தன ஜனவசியங்கள் உருவாகும். இதை ரொம்ப பேர் செஞ்சிட்டு இருக்காங்க, இன்னமும் செய்யறாங்க, நல்ல பலன் கிடைக்கிறது. ஏன்னா அந்த வசம்பு இருக்கு இல்லையா, அந்த வசம்புங்கிற ஒரு இயற்கையான பொருள், தெய்வீகமான பொருள், இது மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருள். இது இருக்கிற இடத்துல வசியத்தன்மை, அதுக்கு வசம்புன்னு அதுக்கு பேரை வச்சிருக்கான். நம்ம போய் ஒரு கடையில வாங்கும் போது வசம்புன்னு சொல்லி வாங்கக்கூடாது. பேர் சொல்லாத பொருள் கொடுங்க அப்படின்னு சொன்னாலே வசம்பை தான் நமக்கு கொடுப்பாங்க. சிலவங்க எழுதி பேப்பர்ல எழுதி கொடுத்து இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த வசம்பை வாங்கும் போது நம்ம வந்து பேரம் பேசக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்களோ, எனக்கு இல்லைன்னா ஒரு 100 ரூபாய்க்கு கொடுங்க, இல்லை ஒரு 50 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிடணும். நம்ம 1/4 கிலோ அரை கிலோ 1 கிலோ வாங்கும் போது அவங்க விலை சொல்லுவாங்க, என்னங்க இவ்வளவு விலை சொல்றேன்னு கேட்டாலும் பலன் இல்லை. அவங்க சொல்றது என்னவோ அதை விட 1 ரூபா சாஸ்தியா கொடுத்தா கூட தப்பு கிடையாது. ஏன்னா இது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் வசியத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பொருள். இப்போ நம்ம வந்து ஒரு ஜனம் தனம் வசியம் அப்படின்னா, ஜனவசியம் அதாவது மக்கள் ஒரு வியாபாரம் நம்ம செய்யறோம், நம்ம ரோட்டோரமா ஒரு கடை போட்டிருக்கலாம், இல்லை ஒரு பெட்டி கடை வச்சிருக்கலாம், ஒரு டீ கடை வச்சிருக்கலாம், மல்லிகை கடை வச்சிருக்கலாம், பெஞ்சி ஸ்டோர் வச்சிருக்கலாம், இல்லை பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய மாலா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட இடங்களாக இருந்தாலும் சரி, அங்கே நம்மளுடைய வியாபாரத்திற்கு நல்ல மக்கள் வந்தாதான், அந்த வியாபாரம் நடந்தாதான் நமக்கு அதிகமான பண வரவு வரும், பணம் சேரும். அப்படித்தான் இந்த வசம்பு மை செய்யக்கூடிய விஷயத்தை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு முழுமையாக புரியும். ஏன்னா இந்த வசம்பை வாங்கக்கூடிய நாள் இருக்கு, இந்த வசம்ப மை எடுக்கக்கூடிய நாள் நேரம் இருக்கு, எதை வச்சு நம்ம அந்த மையை ரெடி பண்ணணும், எந்த நேரத்துல சரியாக எந்த ஓரையில செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம்.
தவற விடாதீங்க அன்பு உறவுகளை, ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க. இது நானே ரொம்ப பேருக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா இப்பதான் வீடியோவில் நான் வந்து மை கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் இதுல தான் முதல்ல சொல்லியிருக்கேன். ஆமா, வேற எந்த வீடியோவிலும் சொன்னது கிடையாது. நான் வந்து முக்கியமா இது மாதிரி வியாபாரம் செய்யறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நானே ரெடி பண்ணி ஒரு சின்ன டப்பாவில் போட்டு அனுப்பிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நம்ம அதை பக்குவமா செய்யணும். நான் அதை செய்முறையும் உங்களுக்கு சொல்றேன், நீங்க செய்யுங்க. கண்டிப்பா நீங்களே செஞ்சு பாருங்க, பலன் தெரியும். கண்டிப்பாக 100% ஒரு மாற்றத்தை உணர முடியும். முன்ன இருந்ததுக்கு இப்ப பரவாயில்லைங்க, எனக்கு நல்ல வியாபாரம் ஓடுது, கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க. இதுல அதாங்க விஷயம். அவங்க மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட ஒரு வியாபாரம் பண்ணிட்டாங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு பொருள் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க 4 பேருக்கு சொல்லுவாங்க. இதுதான் இங்க உள்ள விஷயமே. அந்த இடத்துல நல்ல பொருள் கொடுக்குறாங்க, தரமான பொருளா இருக்கு, நான் வாங்கினேன், எனக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய பேர் அங்க போகும். அதுபோல உங்ககிட்டையும் வாடிக்கையாளர்கள் ரொம்ப பேர் வரணும், உங்களுக்கும் அவங்க மூலியமாக பணம் சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு முறை பார்க்கறதுல தப்பு ஒன்றும் இல்லையே. நீங்க கோடி கணக்குல செலவு பண்ண போறதெல்லாம் கிடையாது, லட்சக்கணக்கில் போய் செலவு பண்ண தேவையில்லை, ஆயிரக்கணக்கில் செலவு பண்ண தேவையில்லை. எளிமையான வழி, கம்மியான விலையில கிடைக்கக்கூடிய இந்த வசம்பு. இந்த வசம்பை நம்ம வந்து செய்முறை செய்யும் போது ரொம்ப தெளிவாக துல்லியமாக இருக்கணும். முதல்ல நம்ம வந்து வசம்பை என்ன கிழமையில வாங்கணும் அப்படின்னா, ஒரு புதன்கிழமையில நம்ம அந்த வசம்பை கடையில இருந்து வாங்கணும். நாட்டு மருந்து கடையில இருந்து வாங்கலாம், இல்லை அப்படின்னா நமக்கு பெரிய மல்லிகை கடையில கூட இது கிடைக்கிறது. இந்த வசம்பு வாங்கும் போது உங்களுக்கு நீங்க பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னா, ஒண்ணு நீங்க வாங்கணும் வியாபாரத்துக்கு, இன்னொருத்தர் கொடுத்துருந்தா அப்பா போய் வாங்கிட்டு வாப்பான்னா சொல்லக்கூடாது, நீங்களே போகணும். இல்லை உங்க வீட்டுல உங்களுடைய பிள்ளைங்களோ, இல்லை உங்கள் கல்யாணம் ஆயிடுச்சா உங்க மனைவியோ, இல்லை குழந்தைகள் இருந்தா யாரை வேணுமாலும் நீங்க அனுப்பலாம். உங்களுடைய ரத்தமாக இருக்கணும், உங்க சொந்தமாக இருக்கணும். கொடுத்து இது போல கடையில போயிட்டு ஒரு 50 ரூபா 100 ரூபாய்க்கு வசம்பு வாங்கிக்கிறோம். முதல்ல ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல வந்து முயற்சி பண்ணலாமே, ஒரு முறை நீங்க பார்க்கலாமே, செஞ்சு பார்க்கலாமே. அப்படி வாங்கி நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய பூஜை அறையில வச்சிருங்க. பூஜை அறையில வச்சுட்டு நீங்க அது என்ன பண்ணுங்க, ஒரு கவர்ல தான் கொடுப்பாங்க, சிலவங்க பேப்பர்ல சுத்தி கொடுப்பாங்க. எப்படி இருந்தாலும் சரி, அதை எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணணும், உங்க வீட்டுல விலை கொளுத்தி வச்சுட்டு அந்த வசம்பின் மீது கை வச்சுட்டு உங்க குலதெய்வ பேரை சொல்லிக்கிறங்க. எனக்கு இந்த வசம்பு ராஜ யோகத்தையும் தனவசியத்தையும் எனக்கு தரணும் அப்படின்னு வேண்டி பிரார்த்தனை பண்ணு. பண்ணதுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை நீங்க ரெடி ஆகிக்கிறணும். வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7ங்க. இந்த வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 நமக்கு வந்து சுக்கிர பகவான் ஓரை இருக்கும்.
இந்த சுக்கிர பகவான் ஓரையில தான் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வீட்டுல பூஜை அறையிலேயே முடிஞ்சா அதுக்கு முன்னாடியே ஒரு அகல் ஒண்ணு வாங்கி வச்சுக்கிறோங்க. அதுக்கு நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கேத்தி நீங்க அதுலயும் என்ன செய்யலாம், அந்த வசம்பை அந்த நெருப்புல காட்ட காட்ட என்ன செய்யும், அந்த வசம்பு எரிந்து கங்கு நிலைக்கு வந்து அது கரியாக மாறும். இல்லை எங்களுக்கு அகல் வாங்குறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா காமாட்சி விளக்கு இருக்கு இல்லையா, இந்த காமாட்சி விளக்குலையும் நீங்க ஏற்றிக்கிறலாம். சிலர் என்ன செய்வாங்க, எனக்கு வந்து இன்னும் அதிகமா வேலை செய்யணும் அப்படின்னா தாமரத்தண்டு திரி அப்படின்னு கடைகள்ல கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில கண்டிப்பா கிடைக்கும். கிடைச்சா பயன்படுத்திக்கிறங்க. இந்த பஞ்சு திரிக்காக தாமரத்தண்டு திரியை நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த தாமரத்தண்டு திரியால் எரியக்கூடிய அந்த நெருப்புல இந்த வசம்பை நீங்க வச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக அது என்ன செய்யும், அது கங்காக மாறி கரியாக மாறும். ஒரு அளவுக்கு நமக்கு தெரியும், இந்த அளவுக்கு போதும், ஒரு சில அளவுக்கு நமக்கு நெருப்பாக எரியும். அதை லைட்டா அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டே இருந்தே அப்படின்னா அந்த கங்கு, அதாவது நெருப்புங்கிறது ஆறப்பட்டு அது கரி துண்டாக மாறும். நீங்க என்ன பண்ணும், ஒரு சொரசொரப்பான ஒரு சின்ன கல் ஒண்ணு கடையில கிடைக்கும், வாங்கிக்கிறங்க. சின்ன கல் வாங்கிக்கிறங்க. இல்லைன்னா நீங்க ரெடி பண்ணிக்கிறீங்க. வெளியில எங்கேயாவது கிடக்கிற கல்லையெல்லாம் வச்சு தேய்ச்சிடக்கூடாது, சுத்தமா இருக்கணும். அப்படி இருந்தா அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு பன்னீர் விட்டு அலம்பிட்டு அந்த கல் ஒண்ணு இதுக்குன்னு ரெடி பண்ணிக்கிறேன். அப்படி அந்த கல்லை என்ன செய்யணும், பசு நெய் கிடைச்சா ரொம்ப விசேஷங்க. கண்டிப்பா பசு நெய் வாங்கிக்கிறீங்க. இல்லை அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய நெய்யா இருந்தாலும் பரவாயில்ல. அந்த நெய்யை கொஞ்சம், என்ன நெய் கெட்டியா இருக்கும், அதை கொஞ்சம் நம்ம உருக்கிக்கிறோம். அதன் பிறகு என்ன செய்யணும், அந்த நெய்யை அந்த கல்லுல லைட்டா கொஞ்சமா விட்டுண்டு வசம்பு துண்டுல நம்ம எரிக்கப்பட்ட அந்த கறி துண்டு இருக்கும் ஓரளவுக்கு, அதை என்ன செய்யணும், நல்லா உரசணும். இந்த உரசும் போது நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் இருக்குங்க, ரொம்ப விசேஷமான மந்திரம். நம்ம சாதாரணமா இதை சொல்லிட்டோமே வாங்கிட்டோமே சும்மா தேய்ச்சிட்டோமேனா இருக்கக்கூடாது. அந்த மந்திரத்தை நான் இப்ப ஸ்கிரீன்ல உங்களுக்கு காட்டுறேன். அதை நீங்க 27 முறை சொல்ல வேண்டும். பார்க்கலாம் ஸ்கிரீன்ல. மந்திரம்: ஓம் கிரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திர திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா அப்படிங்கிறத 27 முறை நீங்க சொல்ல வேண்டும். ஓம் கிரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திர திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை நீங்க அந்த வசம்பை நெய்யில வச்சு உரசும் போது சொல்லிக்கிட்டே உரசும். அப்ப நீங்க உரச உரச அந்த மந்திரமும் அந்த வசம்பில் இருக்கக்கூடிய அந்த கங்கு கறி துண்டும் மையாக மாறும். அதை அழகா என்ன பண்ணுங்க, சேகரிச்சு ஒரு சின்ன டப்பாவில் இல்லை ஒரு சின்ன உங்களுக்கு என்ன இருக்கோ அதில் எடுத்து வச்சு ஒரு வெற்றிலையில கூட எடுத்து வச்சு நீங்க அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். கொஞ்சமா நெத்தியில வைக்கிறவங்க நெத்தியில வச்சுப்பாங்க. சிலவங்க என்னங்க மை வச்சிருக்காங்க அப்படின்னு கூட பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க. ரொம்ப பேர் என்ன செய்யறாங்க, இந்த உச்சி தலையில நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, இந்த விரல்ல தான் கொஞ்சமா எடுக்கணும். மோதிர விரல்ல எடுத்து உச்சி தலையில கொஞ்சமா தடவிப்பாங்க. இன்னமும் பெரிய பெரிய ஹோட்டல் வச்சிருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய பிசினஸ், ஏன்னா அங்க வந்து மக்கள் வரணும் இல்லையா, அதிக பேர் வந்தாதான் உங்களுக்கு பணம் சேரும். அப்ப இந்த மையால என்ன செய்யப்படுது, இப்ப ஒரு 10 கடை இருக்கும், நம்ம பார்த்துருக்கோம். 10 கடையும் மளிகை கடையா தான் இருக்கும். அங்க இருக்கிற பொருள் தான் அங்கேயும் இருக்கு. ஆனா ஒரு கடையில மட்டும் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். என்னங்க இது? அந்த கடையில உள்ள அரிசி ரேட்டு தான் நானும் போடுறேன், என்கிட்டயும் அந்த பொருள் தான் இருக்கு, நானும் அதே விலைக்கு தான் விற்கிறேன். ஆனா எங்க கிட்ட வர்றதில்லை. ஒரே கடையை நோக்கி அவ்வளவு பேரும் படையெடுத்து போறாங்களே, என்ன ரகசியம் தெரியலையே, நம்ம கடைக்கு ஏதாவது சூனியம் கிணியம் வச்சுட்டாங்களா அப்படின்னு ரொம்ப பேரு நினைக்கிறது உண்டு இல்லையா? சூனியம்லாம் யாரும் வைக்க முடியாது. ஒரு வசியத்தன்மை வேணும். வியாபாரத்துக்கு ஒரு வசியத்தன்மை இருக்கணுங்க. ஒரு வியாபாரத்துல லட்சுமியுடைய வசியம் இருக்கணுங்க. அப்பதான் கல்லாப்பட்டியில பணம் சேரும். இப்போ நீங்க இந்த மைய வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லாட்டாலும் அதை கொஞ்சமா எடுத்து என்ன பண்ணலாம், அந்த டப்பால வச்சுட்டு நீங்க கல்லாப்பெட்டிகளை கூட வச்சுக்கலாம். இதுவும் ரொம்ப இடங்கள்ல இது போல செய்யறாங்கங்க. மற்ற இடங்கள்ல நீங்க வந்து இது வந்து நம்ம சைவ அடிப்படையில செய்யறோம். சிலவங்க அசைவ அடிப்படையில சில உயிர் பலி கொடுத்தெல்லாம் இதை செய்யக்கூடியதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கிறது நல்லது. இருந்தாலும் நம்ம சைவ அடிப்படையில போகும்போது பயம் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு பலியும் நம்ம கொடுக்க போறது இல்லை. ஒண்ணு நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டியிருக்கோம், ரெண்டாவது லட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லியிருக்கோம். அப்படி சொல்லப்பட்ட இந்த வசம்பினுடைய மை நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய யோகமே என்ன அப்படின்னா, மக்களை நம்ம பக்கம் திசை திருப்பி நமக்கு வியாபாரம் பல மடங்கு வியாபாரம் நம்ம கிட்ட இருந்து அவங்க பொருள்களை வாங்க ஆரம்பிப்பாங்க. அதன் மூலமாக நமக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அவர்கள் மட்டுமல்ல, அவர் வாங்கிட்டு போனவங்களும் 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த கடையில பொருள் தரமா இருக்குங்க, அங்கே போய் வாங்குங்க அப்படி பணம் சேரும், மக்கள் அதிக பேர் வருவாங்க. இது போல நம்ம ஒரு டிஃபன் கடை வச்சிருக்கோம். பெரிய பெரிய கடைகளா இருந்தாலும் சரி, சிறு கடை முதல் பெரிய கடை வரைக்கும் உங்களை கண்டிப்பா இதை பயன்படுத்தி பாருங்க. ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு தான் வசியமை இருக்க, 1 லிட்டர் பால்ல 9 லிட்டர் தண்ணியை ஊற்றி கொடுத்தா கூட மக்கள் வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த எண்ணம், அப்படி ஒரு நோக்கத்தோடு நீங்க வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சால் மிகப்பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். ஏன்னா இது நம்ம செய்யறது ஒரு தெய்வீகமான பொருளை வச்சு நம்ம செய்யறோம் அப்படின்னு சொல்லும் போது, இப்ப நீங்க ஒரு 10 லிட்டர் பால்ல ஒரு 1/2 லிட்டர் 1 லிட்டர் தண்ணி ஊற்றல எந்த தப்பும் கிடையாது. ஆனா 1 லிட்டர் பால்ல 9 லிட்டர் தண்ணியை ஊத்துனீங்கன்னா அது மிகப்பெரிய பாவம். இது ஏன் இதுக்கு நான் சொல்றேன்னா, இது போல எந்த தவறுகளையும், ஒரு சின்ன பொருள் ஒரு 10 ரூபா விலை இருக்கும், அதை வந்து ஒரு 10 ரூபா ஒரு 2 ரூபா 5 ரூபா லாபம் கிடைக்கிறதுங்க வித்துக்கலாம் வச்சுக்கிறீங்க. அதுவே 10 ரூபாய்க்கு 10 ரூபா லாபம் வச்சு வித்தாலும் அது மிகப்பெரிய ஒரு பாவத்தை சம்பாதிக்க வேண்டிய சூழல் உருவாகும். நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம கிட்ட வாங்குறவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல வியாபாரம் செய்யுங்க. அப்படி செய்யக்கூடிய வியாபாரம் செய்யறவங்க இந்த வசிய வசம்பு மைய வாங்கி நீங்க பயன்படுத்திக்கிறீங்க. இதை நீங்க உங்களுக்கு ரெடி பண்ணக்கூடிய முறையும் நம்ம சொல்லியிருக்கேன். இல்லைங்க எங்களுக்கு நேரம் இல்லை, நீங்களே செஞ்சு கொடுங்க அப்படின்னு நீங்க சொன்னால் நான் ஸ்கிரீன்ல நம்பரு கொடுக்குறேன், எனக்கு கால் பண்ணுங்க. ஆனா உடனே கிடைக்காது. ஏன்னா நீங்க உங்களுடைய பேரை வச்சுதான் நம்ம செய்ய போறோம். டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் கொடுக்கறதுக்கெல்லாம் முடியாது. நீங்க எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய பேர் வேணும். இந்த வியாபாரம் செய்யறதுக்கு ஏதாவது நேம் போர்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த போர்டுடைய பேர் வேணும், அந்த கடையோடைய வியாபாரத்தோடைய பேர் வேணும். இதெல்லாம் வச்சு செய்யறதுக்கு எனக்கு ஒரு 10 நாள் 5 நாள் டைம் இருக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு 27 முறை தான் சொன்னேன். ஆனா நான் வந்து ஒரு 1008 முறை உரியேத்தி தான் கொடுப்பேன். சரி அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.